ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கப்பலில் வேலை செய்கிறவங்களோட ரூம் எப்படி இருக்குன்ற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி ஒன்று பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கப்பலில் வேலை செய்யக்கூடியவங்களுடைய ரூம் எப்படி இருக்கும். இது வந்து ஒர்க்கர்ஸ் ரூம் எப்படி இருக்கும் நமக்கு. அந்த எஃப்யூஎஸ்ஓ அந்த மாதிரி இடம் என்னென்னா, நமக்கு வந்து இந்த டூரிஸ்ட் ஷிப்லாம் வந்து அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எல்லாமே ஹைஜீனிக்காக இருக்கும். மீன்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு 7 ஸ்டார் அந்த ரேஞ்சில் இருக்கும். இது வந்து எப்படின்னா ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டார் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம் வச்சிங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூமுக்கு 4 பேர் இருப்போம். ஸோ 4 பேருக்கு இண்டிவிஜுவல் வந்து கப்போர்டு கொடுத்துருப்பாங்க, நம்ம லாக் பண்ணிக்கலாம். என்ன பெட்டு பேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் பெட்டு கீழ் பெட்டு பார்க்குறது எப்படின்னு கேட்டால், பஸ்ஸில் போகும் பார்த்தீங்களா, அதே சேம் ஒரு இது மாதிரி தான் இருக்கும். எல்லா பக்கமும் வந்து காட்டன் போட்டிருப்பாங்க. 4 பேர் ரூமுக்கு. ஸோ வந்து அந்த ரூம் கிளியரன்ஸ்லாம் வந்து டெய்லி வந்து ரூமு க்ளீன் பண்ணுறது, பெட்டு சேஞ்ச் பண்ணுறது, நம்ம இதெல்லாம் வந்து டெய்லியும் பண்ணிவிடுவாங்க. விண்டோ ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்ம வந்து வேலை செய்கிற ஷிப்பு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே தான் இருக்குது. அந்த ஷிப்பில் தான் நம்ம வந்து வேலை செய்வோம். ஸோ வேலையை முடிச்சுட்டு டியூட்டி டைம் முடிச்சுட்டு நம்ம வந்து ரூமுக்கு வந்துடுவோம். பட் இங்கே ரூமு, ஹோட்டலு எல்லாமே இது உள்ளே தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஃபுல்லாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இது என்னுடைய பெட் பேஸு. ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ரெண்டு இருப்பார். ஸோ இது வந்து நமக்கு கொடுப்பாங்க. வீக்லி வந்து ஆளுக்கு ஒரு சோப்பு கொடுத்துருவாங்க. சில இடங்களில் ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து நமக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அங்கே இருக்கும். க்ளீனிங் பண்ணிவிடுவாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு ஆளுக்கு ஒரு கபோர்டு கொடுத்துருப்பாங்க, நம்ம திங்ஸ் எதாவது வச்சுக்கிறதுக்கு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து ஸ்டடி டேபிள், ஒரு ஆள் உட்கார மாதிரி, யாராவது நம்ம ஏதாவது படிக்க இல்லை ஏதாவது போனாங்க, நாங்கள் எல்லாம் சார்ஜு அதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அது நம்ம யூஸ் பண்ண ரெடியாக. இப்போ எதாவது வந்து பார்க்க போகிறீங்கன்னா வாழ்க்கையில் மனுஷனுக்கு ஒரு முக்கியமான இடம் டாய்லெட்டு. ஸோ சின்னதாக இருக்கும். இதுலேயே வந்து டாய்லெட்டு பக்கம் ஒரு பக்கம் ஷவரு, கிளாஸ் எல்லாமே இருக்கும் நமக்கு. இன்னும் நல்லா எல்லாம் க்ளீனாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர் இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மிஷினை வச்சு கீழே வந்து நமக்கு வந்து ரெடி பண்ணி வரும். கோல்டு வாட்ரு, ஹாட் வாட்டர்லாம் ரூமில் ஏசி நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா ஒரு சூப்பராக இருக்கும், நல்லா என்ஜாய் மூமெண்ட்டாக.